ஸோ ஹேர் ரிமூவ் பண்ணாதான் நமக்கு வந்துட்டு க்ளோவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஹேர் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா எத்தனை நாட்களுக்கு ஒரு டைம் பண்ணலாம்? இல்லை ரெகுலராக பண்ணுறது குட் தானா ஸ்கின்னுக்கு?
இல்லைம்மா, பண்ணலாம். ஆக்சுவலி என்னன்னா, இந்த ஹனி போடும்போது அந்த Facial hair எல்லாமே ஃபேஸ் ஸ்கின் டோனுக்கு வந்துடும். ஸ்கின் டோன் வந்துடும். பட் பியாண்ட் that வந்து பார்த்தீங்கன்னா, அது பூனை முடி அப்படின்னு சொல்லுவாங்க. பூனை முடி, மீச முடி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷேவ் பண்ணுறாங்க, த்ரெட்டிங் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. வேக்சிங் பண்ணக்கூடாது ஸ்கின்ல, ஃபேஸில். இப்போ இந்த பிசிஓஸ் மாதிரி இருக்க பிள்ளைங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மீச முடி, தாடி முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு நிறைய வளரும்.
அதிகமாக இருக்கும்.
அது வந்து due to hormonal fluctuation, hyper androgenism அப்படின்னு சொல்லுவாங்க. மேல்க்கான ஹார்மோன் அதிகம் செக்ரேட் ஆகுது, அதனால அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதிரி ரெகுலராக வந்து ரேசரில் எடுத்துட்டு அவங்க வந்து பாருங்க, இந்த படிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லம்மா, ஆலம், இந்த திருஷ்டி கட்டுவாங்க பார்த்தீங்களா, படிகாரம்.
படிகாரம்.
அந்த படிகாரத்தை எடுத்து தூள் பண்ணிக்கணுமா. ஈக்குவல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள்ல ஒரு சிலருக்கு கஸ்தூரி மஞ்சள் ஒத்துக்கும், ஒரு சிலர் கஸ்தூரி மஞ்சள் ஒத்துக்காது. எனக்கு ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னு சில பேஷண்ட் சொல்றது உண்டு தான்.